அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூதர்களுக்கு வந்த புதிய பிரச்சனை. இஸ்லாம் மார்க்கத்தின் இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம். பாலஸ்தீன மண்ணில் கிறிஸ்துவ மத தோற்றத்திற்கு பின்னர் யூத மற்றும் கிறிஸ்துவ மோதல்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆரம்பத்தில் யூதர்கள் பெரும்பான்மையினராக இருந்ததால் கிறிஸ்துவர்களை அடித்து விரட்டி கொண்டிருந்தார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். கிபி 4ஆம் நூற்றாண்டிற்கு பின்னர் ரோமானிய பேரரசர் கான்ஸ்டான்டைன் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார். இதனால் ரோமானிய பேரரசின் அரச மதமாக கிறிஸ்துவ மதம் அறிவிக்கப்பட்டது. கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 6ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் கிறிஸ்துவர்களினுடைய பொற்காலம் என்று கூட கூறலாம். ரோம பேரரசு கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டதால் யூதர்கள் அங்கு சிறுபான்மையினராக மாற்றப்பட்டு விட்டார்கள். கிறிஸ்துவர்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருந்தார்கள். எனவே யூத கிறிஸ்துவ மோதல் என்பது ஜெருசலேமில் அதிகரித்த வண்ணமே இருந்தது. இதனால் ஜெருசலேம் நகரம் இரத்த கரை படிந்த நகராகவே காட்சியளித்தது. பாலஸ்தீன மண்ணில் யூதர்கள் மற்றும் கிறிஸ்துவர்களினுடைய சண்டை ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருந்தாலும் கூட இவற்றை பற்றி எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் ஒரு இனம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அவர்கள்தான் பழமைவாத அரேபியர்கள் ஆவார்கள். இவர்களும் பாலஸ்தீன மண்ணின் பூர்வக்குடி மக்களே. இவர்கள் யூதர்களோடும் சேராமல் கிறிஸ்துவர்களோடும் சேராமல் தனித்து வாழ்ந்து வந்தார்கள். யூதர்கள் மற்றும் கிறிஸ்துவர்களினுடைய வரலாறே இந்த மண்ணில் பேசப்பட்டது. இந்த அரேபியர்களினுடைய வரலாறு வெளிச்சத்திற்கு வராமலேயே இருந்தது. எப்பொழுது இஸ்லாம் மார்க்கம் உருவானதோ அப்பொழுதுதான் அரேபியர்களினுடைய வாழ்வில் வெளிச்சம் வந்தது என்றால் மிகையாகாது. அரேபிய தீபகற்பத்தில் பல இனக்குழுக்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் அனைவருமே மற்ற மக்களால் காட்டுமிராண்டிகள் என்றே அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் 360 கடவுள்களை வணங்கி வந்தார்கள். இவர்களுக்கு பக்தி இருந்தது, ஆனால் ஆன்மீக சிந்தனை என்பது குறைவே என்று கூறலாம். இவர்களும் தங்களை அபிரகாமின் வழி வந்தவர்கள் என்றே கூறிக்கொண்டார்கள். அபிரகாமின் முதல் மகனான இஸ்மாயிலினுடைய வழி தோன்றல்களே இவர்கள். அரேபியர்கள் முரடர்களாக வாழ்ந்தார்கள். இவர்களுக்குள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை மீண்டும் சண்டையின் மூலமே தீர்த்து கொண்டார்கள். அரேபியர்களில் மிகச்சிலரே கல்வி அறிவு பெற்றிருந்தார்கள். பெரும்பான்மை மக்கள் கல்வி அறிவு அற்றவர்களாகவே இருந்தார்கள். ஒரு சில அரேபியர்களே வணிகத் தொழிலில் ஈடுபட்டு வந்தார்கள். இவர்களே செல்வந்தர்களாகவும் இருந்தார்கள். மற்றவர்கள் வறுமையில்தான் வாடிக்கொண்டிருந்தார்கள். அரேபியர்களை மற்ற மக்கள் காட்டாமிகள் என அழைத்தார்கள். அதாவது காட்டு அரேபிகள் என்பது இதன் பொருளாகும். மூர்க்கத்தனமாக இருந்ததால் இவர்களை முரடர்கள் என்றும் காட்டு மிராண்டிகள் என்றுமே அழைத்து வந்தார்கள் மற்ற மக்கள்.
இவர்களில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவரே முகமது நபிகள் ஆவார். கிபி 570இல் மெக்கா நகரில் அப்துல்லா இப்னு அப்துல் முத்தாலிப் மற்றும் அமினா பின் வாகுப் இவர்களுக்கு 8வது மகனாக பிறந்தவரே நமது முகமது நபிகள் அவர்கள். முகமது நபிகள் பிறப்பதற்கு முன்பாகவே தனது தந்தையை இழந்திருந்தார். பிறந்த பின்பு சில நாட்களிலேயே தனது தாயையும் இழந்துவிட்டார். இவரது பெரியப்பாவான அபுதாலிப் பாதுகாப்பில் முகமது நபிகள் வளர்ந்து வந்தார். முகமது நபிகளுக்கு கல்வி அறிவு கிடைக்கவில்லை. கல்வி கற்க முடியாத ஏழ்மை நிலையில்தான் முகமது நபிகள் வாழ்ந்து வந்தார். முகமது நபிகள் சிறு வயதிலேயே அமைதியாகவும் அடக்கமாகவும் தனித்துமே அதிக அளவு இருந்து வந்தார். மற்ற அரேபிய குழந்தைகள் கூடி திரிந்து தெருக்களில் சண்டையிட்டு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இவர் மட்டும் ஒரு ஓரமாக அமர்ந்து எதையோ சிந்தித்த வண்ணம் இருப்பார். இவரை பார்த்த மற்ற மாணவர்கள் கேலி பேச்சுகளிலும் ஈடுபட்டார்கள். இதை கூட அவர் காதில் வாங்கி கொள்ளாமல் அவர் ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருப்பார். மெக்கா நகரில் காபா மசூதி ஒன்று இருந்தது. இது மிகவும் பழமையானது. இந்த காபா மசூதி அபிரகாம் எனப்பட்ட இப்ராஹிமால் கட்டப்பட்டதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இந்த மசூதி மிக பழமையாக இருந்ததால் அதை இடித்துவிட்டு அந்த இடத்தில் புதிய மசூதியை கட்ட மெக்கா நகர மக்கள் முடிவெடுத்தார்கள். ஆனால் மசூதியை இடிப்பதற்கு எவரும் முன்வரவில்லை. கடவுளின் ஆலயத்தை எவ்வாறு இடிப்பது என்று அனைவரும் பயந்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில்தான் மெக்கா நகரில் பெரும் மழை பெய்தது. மழையின் காரணமாக மெக்கா நகர மசூதியினுடைய சுவர்கள் இடிந்து விழுந்தது. இது மெக்கா நகரவாசிகளுக்கு மகிழ்ச்சியையே ஏற்படுத்தியது. ஏனெனில் தாங்களாகவே அதை இடிக்க பயந்தோம், இப்பொழுது கடவுளின் அருளால் அது தானாகவே இடிந்து விழுந்து விட்டது. இனிமேல் நாம் அந்த இடத்தில் புதிய மசூதியை கட்டலாம் என முடிவெடுத்து புதிய மசூதியை கட்டத் தொடங்கினார்கள். மசூதியினுடைய வேலையும் முடியும் தருவாயில் இருந்தது. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருந்தது. என்னவென்றால் மசூதிக்குள் ஏற்கனவே ஹஜ்ரூர் அஸ்ரத் என்ற ஒரு புனித கல் இருந்தது. இது இப்ராஹிமால் எடுத்து வைக்கப்பட்டதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இந்த கல்லை யார் எடுத்து மசூதிக்குள் வைப்பது என்பதே அந்த புதிய பிரச்சனை. அதாவது அரேபியாவில் பல இனக்குழுக்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவருமே தாங்கள்தான் அந்த கல்லை எடுத்து மசூதிக்குள் பொருத்துவோம் என்று முரண்டு பிடித்தார்கள். இதனால் பிரச்சனை மூண்டது. இது மட்டும் அன்று, இது அவர்களுக்கு பெரிய கௌரவ பிரச்சனையாகவும் பார்க்கப்பட்டது. எனவே எவரும் ஒதுங்கிக் கொள்வதாக இல்லை. அனைத்து இனக்குழுக்களுமே தாங்கள்தான் அந்த கல்லை எடுத்து பொருத்துவோம் என்று போட்டி போட்டுக் கொண்டார்கள். அப்பொழுது நம் இனக்குழுக்கள் சண்டையை வைத்துக் கொள்வோம், அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ வெற்றியாளரே அந்த புனித கல்லை மசூதிக்குள் பொருத்த வேண்டும் என முடிவு செய்தார்கள். இது அங்கிருந்த பெரியவர்களுக்கு நெருடலாக இருந்தது. ஏனெனில் வெற்றி பெறுபவர் கல்லை எடுத்து வைக்கலாம், அதே சமயத்தில் இந்த சண்டையினால் பலர் இறந்து போவார்கள், மெக்கா நகரில் இதனால் இரத்த ஆறே ஓடும், இதனை தடுப்பதற்கு என்ன வழி என யோசித்த பெரியவர்கள், இன்று ஒரு நாள் பொறுத்து கொள்வோம், நாளை காலை இந்த மசூதிக்கு எவர் முதலாவது வந்து தொழுகை நடத்துகிறாரோ அவரிடம் இது பற்றி கேட்போம், அவர் என்ன கூறுகிறாரோ அதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறினார்கள். இதனை அங்கிருந்த அனைத்து இனக்குழுக்களும் ஏற்றுக்கொண்டது. மறுநாள் காலையில் அனைவரும் மசூதிக்கு வெளியே மறைவாக காத்திருந்தார்கள். ஒரு உருவம் மசூதிக்குள் சென்று தொழுகை நடத்திவிட்டு வெளியே வந்தது. அனைவரும் ஓடி வந்தார்கள். ஓடி வந்தவர்கள் வெளியில் வந்தவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஏனெனில் அவர்தான் நமது முகமது நபிகள் அவர்கள். அவரிடம் சென்று நடந்த அனைத்தையும் கூறினார்கள். அதற்கு முகமது நபிகளோ, இதற்கு எதற்காக இவ்வளவு சண்டை, இதோ வருகிறேன் என்று கூறி தனது தோளில் இருந்த துண்டை எடுத்து கொடுத்து, இந்த துண்டை அனைத்து இனக்குழுக்களுமே அனைத்து பக்கத்திலும் பிடித்து கொள்ளுங்கள் என்று கூறி துண்டை கொடுத்தார். அவர்களும் அவ்வாறே பிடித்து கொண்டார்கள். அப்பொழுது கல்லை எடுத்து துண்டில் வைத்த முகமது நபிகளோ, இப்பொழுது சென்று மசூதிக்குள் பொருத்துங்கள் என்றார். அவ்வாறே அவர்களும் செய்தார்கள். இது அப்பகுதியில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. ஏனெனில் எவராலும் தீர்க்க முடியாத, எந்த இனக்குழுக்களும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மிகப்பெரிய சண்டையை ஒரே ஒரு வாக்கில் அவர் சரி செய்தார். இதை அவர்கள் இறைவனினுடைய வாக்காகவே கருதினார்கள். எனவே எவரும் அது பற்றி பேசவில்லை. அதோடு மட்டும் அல்லாமல் முகமது நபிகளை பற்றி மெக்கா நகர மக்களுக்கு ஏற்கனவே தெரியும். இவர் அமைதியானவர், சாந்தமானவர், பொறுமையானவர், கல்வி அறிவு அவரிடம் இல்லை என்றாலும் இறைவனினுடைய திரு அருள் அவருக்கு இருந்தது என்பதை ஆழமாக நம்பினார்கள். எனவே அன்று நடைபெற இருந்த பெரிய சண்டை முகமது நபிகளால் தீர்க்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அவருக்கு வெறும் 23 வயதே என்று கூறப்படுகிறது. இவ்வாறு அரேபியர்களுடைய வாழ்வில் புதிய ஒளியாக மாறியிருந்தார் முகமது நபிகள். வரலாறு தொடரும். நன்றி.